தமிழகத்தில் நீட் தேர்வை யாரும் எதிர்க்க வேண்டாம் என திருமதி பிரேமலதா விஜயகாந்த் வலியுறுத்தியுள்ளார். தேமுதிக சார்பில் காரப்பாக்கத்தில் நடந்த பொதுக்கூட்டத்தில் பேசிய அவர், இந்தி எதிர்ப்பு போராட்டம் நடத்திய திமுக தலைவர் கருணாநிதியின் குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் தற்போது இந்தி தெரியும் என்றார். ஆனால் தமிழர்கள் இந்தி கற்றுக்கொள்ளாததால் வெளி மாநிலங்களில் பணியில் சேர முடியாத நிலை ஏற்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்தார். இதுபோன்று நீட் தேர்வுக்கு எதிராக ஒரு கும்பல் தேவையற்ற வதந்திகளை பரப்பி வருவதாகவும் நீட் தேர்வை யாரும் எதிர்க்க வேண்டாம் எனவும் திருமதி பிரேமலதா விஜயகாந்த் கூறினார். மேலும் நீட் தேர்வின் மூலம் நமது கல்வித்தரம் உயரும் என்றும் இந்தியா முழுவதும் ஒரே மாதிரியான தேர்வு எழுதினால் வெளிமாநிலம் மட்டுமின்றி வெளிநாடுகளிலும் வேலை கிடைக்கும் என்றும் திருமதி பிரேமலதா விஜயகாந்த் நம்பிக்கை தெரிவித்தார்.
நீட் எக்ஸாம் அப்படின்னு ஒண்ணு வரப்போகுது. இது வேணாம் வேணாம் அப்படின்னு சொல்லி மற்ற கட்சிகள் எல்லாரும் இப்ப மக்களை குழப்ப ஆரம்பிச்சிருக்காங்க. இங்கதான் உங்ககிட்ட நான் ஒண்ணு கருத்து சொல்லணும்னு நினைச்சேன். தயவு செய்து நீட் எக்ஸாம் நமக்கு வேண்டாம் அப்படின்னு நீங்க யாரும் நினைக்காதீங்க. ஏன் இதை சொல்றேன்னா, இப்படிதான் ஒரு காலத்துல ஹிந்தி எதிர்ப்பு போராட்டம் என்று சொல்லி ஆரம்பிச்சது திமுக தான். இன்னைக்கு இந்தியா முழுக்க நீங்க டிராவல் பண்ணுங்க, எல்லா மக்களுக்கும் எல்லா லாங்குவேஜும் தெரியுது, மொழி. ஆனா தமிழ்நாட்டுல இருக்கிறவங்களுக்கு மட்டும் தமிழ், இங்கிலீஷ் தவிர பெருசா வேற லாங்குவேஜ் தெரியல. அதனால இன்னைக்கு யாரும் வெளிய மாநிலங்கள்லயோ வெளிநாடுகளிலோ போய் வேலை வாய்ப்பை தேடக்கூடிய முடியாத ஒரு நிலைமை இருக்கு. யார் இந்தி வேணான்னு சொல்லி ஓடாத ட்ரெயின்ல தலைய வச்சு போராட்டம் நடத்தினாரோ கலைஞர் அவர்கள், இன்னைக்கு அவங்க குடும்பத்தை சேர்ந்த அத்தனை பேருமே பேசுவது இந்தி. இன்னைக்கு கேபினெட் மினிஸ்டர்ஸ் ஆகி இன்னைக்கு டெல்லியில போய் எல்லாரும் ஆட்சியில இருப்பவங்களும் அவங்க தான். இன்னைக்கு வேண்டாம் வேண்டாம்னு சொல்லி மக்களை முட்டாளாக்கிட்டு அவங்க மட்டும் அதுல சந்தோஷமா இருப்பாங்க. அதுதான் அவங்க செய்யறது. நீட் எக்ஸாம் அப்படின்னா என்னன்றதை நல்லா புரிஞ்சுக்கணும். சிபிஎஸ்இ அப்படின்ற ஒரு படிப்பு இனிமேல் கல்வியில மிக முக்கியமான ஒரு இடத்தை பிடிக்க போது, அது நிச்சயமாக கல்வி தரத்தை உயர்த்த போகிறது. நீட் அப்படிங்கிற ஒரே எக்ஸாமுக்கு உங்களை தயார்படுத்திக்கிட்டு நீங்க எழுதுனா இன்னைக்கு இந்தியா முழுக்க சரிசமமாக ஒரே மாதிரியான எக்ஸாம்ஸ் நடக்கும். அதுல அத்தனை பேருமே நல்ல ஒரு குவாலிட்டி எஜுகேஷனை பெற்று நீங்க எல்லாருமே பெரிய லெவல்ல மிகப்பெரிய வல்லுநர்களாக, டாக்டர்களாக வெளிநாடுலையும் போய் எங்க வேணாலும் உங்கள் வாழ்க்கை தரத்தை இம்ப்ரூவ் பண்ணிக்க ஒரு நல்ல வாய்ப்பு அது. அதனால யார் குழப்பினாலும் உங்க பிள்ளைகளை நீட் எக்ஸாமுக்கு தயார்படுத்துங்க. ஏழாவது எட்டாவது படிக்கிறதுல இருந்தே அவங்கள தயார்படுத்துங்க. ஏன்னா வருங்காலம் இனிமே சிபிஎஸ்சியை தான் டிபெண்ட் பண்ணி இருக்க போகுது. நீட் எக்ஸாம்ஸ் வந்து நிச்சயம் மக்களால ஏற்றுக்கொள்ளப்பட்டு இன்னைக்கு உலகத்துல கல்வியில் இந்தியா முதலிடம் வரணும், வேலை வாய்ப்புல முதலிடத்துக்கு வரணும் என்றால் அத்தனை பேரும் நீட் எக்ஸாம் நீங்க பயிலணும்னு சொல்லி இந்த நல்ல நாளில் உங்கள் அத்தனை பேருக்கும் ஒரு வேண்டுகோளாகவே இதை நான் வைக்க கடமைப்பட்டிருக்கேன்.
தேமுதிகவில் இருந்து வெளியே சென்றவர்கள் மீண்டும் கேப்டனிடம் சரணடைவார்கள் என்று தெரிவித்த திருமதி பிரேமலதா விஜயகாந்த், தமிழகத்தில் உள்ளாட்சித் தேர்தல் மட்டுமின்றி பொது தேர்தலை நடைபெற்றாலும் தேமுதிக விஸ்வரூபம் வெற்றி பெறும் என்றார்.
பூகம்பமே வந்தாலும் சரி, வெயில் காலம், மழைக்காலம், புயல் வரட்டும், எது வரட்டும், அந்த மரத்தை கீழே சாய விடாம என்னைக்கும் உறுதுணையாக இருந்து நூறாண்டு காலமானாலும் பிடியாக இருந்து அந்த வேர் போல காத்து நிற்கும். இங்கு இருக்கிற தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தை சேர்ந்த ஒவ்வொரு தொண்டருமே எங்களை பொறுத்த வரைக்கும் தேமுதிக என்ற ஆலமரத்தின் வேர்கள் நீங்கள். அதனால இலை போயிருச்சு, பூ போயிருச்சு, பழம் போயிருச்சுன்னு யாரும் வருத்தப்படாதீங்க. நான் இன்னைக்கு சொல்றேன், போன அத்தனை பேரும் கேப்டன் கால்ல வந்து சரணாகதி அடையாம போக மாட்டாங்க. இது உறுதி, நிச்சயம் நடக்கும். ஏன்னா இன்னைக்கு போனவர்கள் நிலைமை என்ன, என்ன செஞ்சுக்கிட்டு இருக்காங்க, ஏண்டா நம்ம தலைவரை தாய் போல பார்த்துக்கிட்ட நம்ம தலைவரை இட்டு இன்னைக்கு நாம வந்ததின் விளைவு என்ன என்று ஒவ்வொருத்தரும் உணரக்கூடிய நிலைமை நம் கண்கூடாக நாம பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
தமிழகத்தில் பெண்களுக்கும் சிறுமிகளுக்கும் பாதுகாப்பற்ற நிலை இருப்பதாகவும் திருமதி பிரேமலதா விஜயகாந்த் குற்றம் சாட்டினார். டிஎஸ்பி விஷ்ணுபிரியாவின் தற்கொலை வழக்கு, ஜெயலலிதாவின் மரணம் உள்ளிட்ட பல்வேறு விவகாரங்களில் தொடர்ந்து மர்மம் நீடிப்பதாகவும் அவர் தெரிவித்தார்.
பாலியல் வன்கொடுமை ஒரு பக்கம், எங்கு பார்த்தாலும் மரணங்கள் ஒரு பக்கம், கொலை, கொள்ளை, கற்பழிப்பு, செயின் பறிப்பு, இன்னைக்கு பெண்கள் எங்கும் போக முடியாத நிலைமை, ரேஷன் போக முடியல, எல்லா பிரச்சனையும் இருக்கு. இன்னைக்கு எடுத்துக்கங்க, விஷ்ணு பிரியா அப்படின்னு ஒரு டிஎஸ்பி, ஒரு பெண் டிஎஸ்பியே இறந்துட்டாங்க. இன்னைக்கு வரைக்கும் தெரியல அவங்க தற்கொலை பண்ணிக்கிட்டாங்களா, யாராவது கொன்னாங்களா என்னன்றது இந்த நிமிஷம் வரைக்கும் தெரியும். இப்போ ஒரு சின்ன சிறுமியை கடத்திட்டு போய் கற்பழிச்சு கொன்னுட்டாங்க. நடிகை பாவனாவுக்கும் அதே நிலைமை தான், ஒரு சின்ன குழந்தைக்கும் அதே நிலைமை தான். டிஎஸ்பி விஷ்ணு பிரியாவின் மரணத்திலையும் சந்தேகம். ஹோமியோபதி கல்லூரியில படிச்ச மூணு மாணவிகள் இன்னைக்கு கிணத்துல விழுந்து இறந்துட்டாங்க. அது கொலையா தற்கொலையா இன்னைக்கு வரைக்கும் யாருக்குமே தெரியல. நம்ம மக்களும் அது ஈஸியா மறந்துடுறாங்க. அது அப்படியே என்ன நடந்தது என்பதை தெரியாம போகுது. மர்மங்கள் எல்லா மரணத்திலையும் மர்மம். விஷ்ணு பிரியா மரணத்துல மட்டும் மர்மம் இல்ல, முதலமைச்சராக வாழ்ந்த ஜெயலலிதாவின் மரணத்திலேயே பல மர்மங்கள் இருக்கு. எல்லாம் வெகு விரைவில் சீக்கிரம் வெளியில் வரும். என்ன நடந்தது என்பது எல்லா மக்களுக்கும் அன்றைக்கு உண்மை நிலை தெரிய வரும். ஏன்னா இன்னைக்கு ஒரு முதலமைச்சருக்கே அந்த நிலைமை என்றால் ஒரு சாதாரண பெண்ணின் நிலைமை என்ன என்பது ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாக இருக்கு. இன்னைக்கு எங்க பார்த்தாலும் பாலியல் வன்கொடுமை, பாலியல் வன்கொடுமை அப்படின்னு சொல்றாங்க.
கொஞ்சம் நம்மளும் ரெஸ்பான்சிபிலிட்டியோட திங்க் பண்ணுவோம். ஃபர்ஸ்ட் நம்ம போடுற ட்ரெஸ் நம்ம கரெக்டா இருப்போம். நாம உறுதியாக இருந்தால் நம்மை யாரும் ஒண்ணும் அசைத்து பார்த்து விட முடியாது. அதனால ஒவ்வொரு பெண்ணும் இன்னைக்கு மிகப்பெரிய உறுதியோட தன்னம்பிக்கையோட உங்களை தற்காத்து கொள்ள ஒவ்வொருத்தரும் பழகி கொள்ளுங்கள் என்ற ஒரு வேண்டுதலை உங்க முன்னாடி நான் வைக்கிறேன்.